Audio Jungle.
நான் உங்கள் பவித்ரா பேசுகிறேன். தமிழே பேசிடுறேன், ஏன்னா காணவானா ஏன்னாக்கா உங்களுக்கு புரியுதோ இல்லையோ. என்னன்னா நான் வந்து இவ்வளோ நாள் பெங்களூரில் ஒயிட் ஃபீல்டில் குஞ்சூருன்ற இடத்து, அதாவது வத்தூர் பக்கத்தில் குஞ்சூர், குஞ்சூர் பக்கத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு எல்லாருக்கும் பண்ணின்னு வந்துட்டேன். அப்போது வந்து நம்ம மங்களமுகி எங்கள் ஆளுங்க அவங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது வீடு, கேஜிஎஃப்ல டெய்லி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இரநூறு வீடு, முந்நூற்றி ஐம்பது வீடு கேஜிஎஃப் காருக்கு நான் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு பத்திரம் வந்துட்டு இருக்குது, அது இப்போ நான் காட்டுறேன். எல்லாம் பத்திரம் வந்துச்சு, அலாட்மெண்ட் லெட்டர் வந்தாச்சு அவங்களுக்கு. அவங்க இப்போ வீட்டுக்கு போகிறாங்க பதினஞ்சாம் தேதி நம்ம கேஜிஎஃப் கார். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் வந்து மினிஸ்டர் கிட்ட எல்லாம் பேசி ராஜீவ்காந்தி எம்பி சுசீலா மேடம் ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட பேசி இன்னும் ஆயிரத்தி ஐநூறு வீடு கேட்டிருக்கிறோம். யாருக்கு? டெய்லி டிராவல்காருக்கு. இப்போ அதுக்கு வந்து எனக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அந்த ஃபைல் ஃபைல் ஒரு லெட்டர், ஃபைல் ஃபைல் கவரில் இருக்கு லெட்டர். லெட்டர் மூணு மாதத்துல உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு வீடு நாங்கள் கொடுக்குறோன்னு. அது ஏன்னா டெய்லி டிராவல், ஏன்னா காலையில் நாலு மணிக்கு புள்ளிங்க போய் நைட்டு பத்து பதினொரு மணிக்கு வராங்க, வந்து ரெண்டு ஹவர் தூங்குறாங்க. அதனால நான் மினிஸ்டர் தான் பேசி எல்லாருக்கும் மீட்டிங் பண்ணி எல்லாத்தையும் போய் மூணு மாசமாக ஓடாடி இப்போ பண்ணிவிட்டு அவங்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ள யார் யாருக்கு ஒயிட் ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒயிட் ஃபீல்டில், கேஆர் புரத்தில் வேலை செய்கிறவங்க கேஆர் புரத்தில், பீனால வேலை செய்கிறவங்களுக்கு பீனால, இளங்கால வேலை செய்கிறவங்க இளங்கால, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு நம்ம கேஜிஎஃப் கார் பசங்களுக்கு டெய்லி ட்ராவல் பண்ணுற மக்களுக்கு பண்ணியிருக்கிறோம். குஞ்சூரில் நூற்றி ஐம்பது வீடு மங்களமுகிக்கு, மூணு இரநூறு வீடு நம்ம டெய்லி ட்ராவல் கார் பண்ணியிருக்கு. பதினஞ்சாம் தேதி இவங்கெல்லாம் வீடு போகிறாங்க. பத்திரம் வந்துக்குது. இப்போ நான் எல்லோரும் காட்டுறேன். இன்றைக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம், இங்கே ஆண்டர்சன் பேட்டில் டூ பிளாக்னு ஒரு ஏரியா. என் விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. நான் போனேன். போய் ரெண்டு நாளாக அந்த ஏரியாவில் போய் பார்த்தேன். அந்த அந்த மக்களை அந்த ஜனத்தை பார்த்து என் கண்ணில் ரத்தம் வராத ஒன்று தான். அவங்க ஒரு முப்பது நாற்பது வருஷமாக யாரும் அவங்கள கண்டுக்கல. ஒரு பத்திரம் போய் போய் திரிஞ்சு திரிஞ்சு டயர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. வீடு வந்து சின்ன சின்ன குழந்தைங்க சாப்பிட்டு இருக்குது, மேலே சீலிங்லேருந்து கொட்டுது கீழே மண். நான் கண்ணால் பார்த்து வீடு வீடாக பாம்பு, பக்கத்தில் ஏரி, ஒரு வாசக்கால் இல்லை, ஒரு டோர் இல்லை, அவங்க படுக்க நிலை இல்லை. அப்படியே அங்கேயே நின்று கண்ணில் கேளுங்க இவங்களெல்லாம், அங்கேயே நின்று கண்ணில் தண்ணி விட்டுட்டு நான் ஒரு ஆறு மாசமா அவங்களுக்காக கஷ்டப்பட்டு இவங்களெல்லாம் இட்டுன்னு போய் ஸ்லம் போர்டில், பெங்களூர் ஸ்லம் போர்டில் மூணு நாள் அங்கேயே குழந்தை குட்டிமா இவங்களை சோறு தண்ணி இல்லாத ப ஜனங்க செத்தாங்க. என் கண்ணில் ரத்தம் தான் வந்துச்சு. மூணு மாசம் அங்கே நிற்க வச்சு அங்கே கமிஷனர் மூலியமா பத்திரம் இவங்களுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன். என்னப்பா சொல்றீங்க? எல்லாம் பத்திரம் இவங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ ஒரு மாசம் இவங்களுக்கு வீடு ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படி இவங்களுக்கு பத்து பதினஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தருக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சேங்ஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து டூ பிளஸ் ரெண்டு வீடு, அதாவது கீழே ஒன்று மேலே ஒன்று, கீழே ஹாலு கிச்சனு, மேலே பெட்ரூமு பாத்ரூம், அந்த மாதிரி உங்களுக்கு கட்டுறதுக்கு எல்லாம் ஸ்கெட்ச் எல்லாம் பண்ணி வந்தாச்சு. இவங்க டிடி கட்ட நம்ம ஏழை ஜனங்க எங்களால் டிடி கட்ட முடியாது, மங்களமுகி அவங்களும் கட்ட முடியாது, இப்போ இரநூறு பேர் பண்ணிக்கிறோம் அவங்களும் கட்ட முடியாது. எட்டு கோடி ரூபாய் நான் கவர்மெண்ட் மூலியமா நான் போய் சேங்ஷன் பண்ண வந்து இவங்களுக்கு, என் வீட்டுக்காருக்கு, மங்களமுகி அவங்களுக்கு, ஏன்னா எங்களால் கட்ட முடியாது, நம்ம ஏழைப்பட்ட ஜனங்க. எட்டு கோடி ரூபாய் சேங்ஷன் பண்ணி பதின போன பதினஞ்சாம் தேதி சுசீலா மேடம் அவங்களே இப்போ பார்க்க பார்த்து தான் இருக்கிறாங்க, இதை பார்க்குவாங்க யூடியூப்ல எல்லாம். பதினஞ்சு கோடி ரூபாய் நாங்கள் டிடி கட்ட முடியாது எங்கள் ஜனத்தால சொல்லிட்டு நானே எட்டு கோடி ரூபாய் கட்டிட்டு வந்தேன். இப்போ இந்த ஜனத்துக்கு வர மாதம் வீடு ஆரம்பிக்கிறாங்க உங்களுக்கெல்லாம், புரியுதம்மா? எல்லாம் சந்தோஷமா இருங்க. நம்ம பெரியவங்க கிட்ட போய் பெரியவங்களை கூப்பிடலாம், அவங்க கையில் ஒரு பூஜை பண்ணி வீடு ஆரம்பிக்கலாம். இந்த ஆயிரத்தி ஐநூறு வீட்டுக்காருக்கும் நாங்கள் இன்னும் ரெண்டு மணி நேரம் நம்ம ஆஃபீஸ் பசங்களை ஏரியா ஏரியாவாக அனுப்புகிறேன். அவங்களது டாக்குமெண்ட்ஸுங்க கொடுத்தா மட்டும் போதும், ஒரு ரூபாய் செலவு கிடையாது. எல்லாம் xerox, Aadhaar card, identity card, cash income கொடுத்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் போட்டோ ரெண்டு ரெண்டு போட்டோ அந்தந்த ஏரியாவில் எந்தெந்த இடத்துல செய்கிறாங்க. இப்போ நாலு இடத்துல சேங்ஷன் ஆகிட்டு ஆயிரத்தி ஐநூறு வீடு எங்கெங்க? கேர்புரம், ஒயிட் ஃபீல்டு, எலங்கா, பீனா, நாலு ஏரியா. இந்த நாலு ஏரியாலுமே ஆயிரத்தி ஐநூறு நம்ம பசங்களுக்கு, நம்ம ஜனத்துக்கு, என் பிள்ளைங்களுக்கு நானே எப்படி ஓடாடி பண்ணியாச்சு, லெட்டரும் கொடுத்துட்டாங்க. இன்னும் மூணு மாசத்துல அவங்களுக்கு வீடு ஒப்படைக்கிறாங்க. ஒரு ரூபாய் செலவு டிடியும் நாங்கள் கட்டுறோம், கவர்மெண்ட் நாங்கள் கட்டுறோம். எனக்கு அந்த வழி எல்லாம் தெரியும். இங்கே உங்களுக்கும் டிடி எல்லாம் கட்டியாச்சு. வர மாதம் வீடு வர மாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. இப்போ நம்ம மங்களம் நூற்றி ஐம்பது பேருக்கு பதினஞ்சாம் தேதி வீடு கொடுக்குறோம். இப்போ பத்திரம் எட்டுன்னு வந்துக்கிறோம், இங்கே கொடுக்குறோம் எல்லாருக்கும் உங்கள் முன்னே, சரியா? ஏன்னா அவங்கள எங்களை வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. பெட்ரோல் விட்டுறோம்.
நாங்கள் எவ்வளோ இடத்துல போய் கேட்டோம், எங்களுக்கு வீடு வேணும், நாங்கள் திருநங்கையாக இருக்கிறோம், வீட்டிலலாம் வந்து எங்களை ஒத்துக்கிறது இல்லை, கஷ்டத்தை கொடுக்குறாங்க, எங்களுக்கு தனியாக வீடு வேணும், எதனா ஒரு ஏரியா பண்ணி கூட யாரும் எங்களுக்கு ஃபஸ்ட்டு இதுவே ஸ்டெப்பே எடுக்கலை. ஆனால் பவித்ரா மேடம் வந்து எங்கள் கேஜிஎஃப் திருநங்கை எங்களுக்கு குஞ்சூரில் வீடு நூற்றி ஐம்பது வீடு பண்ணி இப்போ நாங்கள் வீடு போக போகிறோம்
இதுங்க எல்லாருக்கும் பத்திரம் அலாட்மெண்ட் லெட்ரு இந்த பாருங்க, இதை எடுங்க.
இல்லையா? நாங்கள் வீடெல்லாம் போக போகிறோம்.
எல்லாருக்கும் மங்களமுகி நூற்றி ஐம்பது பேருக்கு, இரநூறு பேர் கேஜிஎஃப் டிராவல் பண்றவங்களுக்கு
அந்த கேஜிஎஃப் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அட்ரஸ் இல்லை வந்து
பேசுங்க, முன்ன நின்று பேசுங்க எல்லாம்.
இருந்தும் யாரும் பிரோஜனமே இல்லை. பெரிய பெரியங்களா இருந்த திருநங்கை எங்களுக்கு கேஜிஎஃப்ல என்ன செஞ்சாங்க? ஒன்றும் செய்யவே இல்லை. ஆனால் பவித்ரா மேடம் ஸ்லம் போர்டுலேருந்து எங்களுக்கு போராடி எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
அந்த பண்டில் தூக்கின்னு வா, சீக்கிரம் சீக்கிரம் காரில் பண்டில் வச்சுக்கிறேன்.
இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு அந்த வீடுங்க கட்டி. எங்களுக்கு யார் யார்கிட்ட நாங்கள் போய் கேட்டோம், எங்களுக்கு அந்த பத்திரன்ற இதுவே இல்லை. இந்த அம்மா விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் போய் அவங்கக்கிட்ட நான் நாடி அவங்கள இட்டுன்னு போய் அந்த எங்கள் ஊரில் உள்ள காமிச்சோம். இந்த மாதிரி இது அப்படியாப்பா இது எனக்கு எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து எங்கள் ஏரியாலாம் வந்து ஒரு ஒரு வாரம் ரவுண்ட் அடித்தாங்க அவங்க.
வந்து பார்த்து இவ்வளோ கஷ்டத்தில் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு அந்த பத்திரம் நான் உங்களுக்கு வாங்கி தரேன், அந்த வீடு நான் உங்களுக்கு ரிப்பேர் பண்ணி தரேன்றதுக்கு எங்களுக்கு முன்னே வந்தது அவங்க தான். நாங்கள் பெரிய பெரிய லீடருங்கிட்டலாம் போனோம், யார்கிட்டையும் போனோம், எங்களுக்கு எந்த வேலையும் ஆகலை. லாஸ்ட்டு அந்த பத்திரன்றதுக்கு எங்களை இட்டுன்னு போய் பெங்களூரில் commissioner office, slum board commissioner ஆஃபீஸ்க்கு இட்டுன்னு போய் ஊர் ஜனத்தையே இட்டுன்னு போய் அங்கே நிற்க வச்சு அவரை காமிச்சு எங்களுக்கு அந்த பத்திரம் வாங்கி கொடுத்தது இந்த அம்மா தான். இன்றைக்கி அந்த வீடு சொந்தமாக இருக்குதுன்றதுக்கு ஒரு அறிகுறிக்கிறதுக்கு காரணமாக நம்ம பவித்ரா அம்மா தான். அதனால் இப்போ அவங்களுக்கு எங்கள் லைன் சார்பாக அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.
தெரியும், எல்லா கானூனும் தெரியும். நான் நம்ம அம்பேத்கருடைய கானூனு, அவருடைய வரலாறு, அவருடைய சம்விதானம் எல்லாமே எனக்கு தெரியும். பாபா சாஹேப் அம்பேத்கர் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் அசைக்க முடியாது. ஆனா உங்களுக்கு வீடு பண்ணணும், நாங்க பண்றோம்.
ಈಗ ನೈನ್ ಏಕರ್ಸ್.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், கேஜிஎஃப்ல நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் நாலு வருஷமா நம்ம ஜனத்துக்காக. மைன்ஸ் வீட்டில் வீடுங்க இல்லாத, மைன்ஸ் வீட்டில் வீடுங்க இல்லாத இருக்காங்க. ஒரு வீட்டில் மூணு குடும்பம் நாலு குடும்பம் இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்து நான் என்ன பண்ணேன், டிசி சாஹிப்கிட்ட போய் லெட்ரு கொடுத்து ஓடாடி கொண்டு ஒம்பது நைன் ஏக்கர் ஒம்பது ஏக்கரா எல்லாம் மஞ்சூர் ஆயிடுச்சு. உங்களுக்கு தான் ஆதேசம் ஆயிடுச்சு. நமக்கு ஃபைனல் லிஸ்ட்டு கேட்டாங்க, பெனிஃபிட் லிஸ்ட்டு அதுவும் கொடுத்தாச்சு. எல்லாமே ஆயிடுச்சு. நாளைக்கு பூஜை, நாளைக்கு பூஜைன்றப்போ இன்னைக்கு அது தடுங்களாகி நின்றுச்சு. அது யாரால் நின்றுச்சு, எதால் நின்றுச்சு, அது அப்புறப்பட்டா அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய வேலை இல்லை. சரியா? ஒன்று நீங்க என்ன செய்யணும், இல்லை என்னென்ன செய்யணும். இப்போ நம்ம கேஜிஎஃப்ல இருக்கிற ஜனங்க சாப்பாடு கூட வழி இல்லாத இங்கிருந்து பதினஞ்சாயிரத்துக்கு பெங்களூருக்கு போறாங்க. நான் யாரும் உங்க ஆஸ்தி கேட்கலையா, இல்லை உங்க ஆஸ்தி கேட்கலையா, இல்லை இவங்க ஆஸ்தி கேட்கலையா. அரசாங்கம்ன்றது என்ன, ஜனத்தால தான் அரசாங்கம், அரசாங்கம் சொத்து தான் ஜனத்தை கேட்குறேன் இல்லையா? அப்போ ஜனத்துக்கு செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ண அறுபத்தொம்பது கோடி ரூபாய் ரெடி பண்ண எல்லாமே முடிஞ்சிட்டு இன்ஜினியர்லாம் வந்து இறங்கிட்டாங்க, கமிஷனர்லாம். சடான்னு இது நின்றுச்சு. சரி, நின்று தவிர்க்கிற வேற இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டி சாஹிப் எங்களுக்கு லெட்டர் என்ன கொடுக்கல, ஸ்லம்போடு கொடுத்துக்கிறாரு. சரி கொடுத்துக்கிறாரு. நாங்கள் இப்போ உங்கள் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம். வந்தாக்கா ஒரு சீரியஸ்னஸ் இல்லை. இன்னைக்கு நாளைக்கு அவர் இல்லை இவர், இவர் இல்லை, இது காரணம் என்னன்னு நான் கேட்டா பெரியவங்க எங்களுக்கு உத்தரவு கொடுக்கல. பெரியவங்க யார் தாசில்தாரான்னு கேட்டா தாசில்தார் இல்லை. அப்ப அதை விட பெரியவங்க யார் இருக்கிறாங்க, தடுக்கிறாங்க போது அது யார்? அதனால நான் என்ன பண்றேன்னா, இன்னொரு வாரத்துக்குள்ளேயும் ஹைகோர்ட்டு போய் பர்மிஷன் லெட்டர் கொடுத்துட்டு அங்க ஒரு அர்ஜி கொடுத்துட்டு பத்தாயிரம் ஜனம் தர்ணி இன்னொரு வாரத்துக்குள்ள நடக்கும். அப்படி கர்நாடகா ஆடிடணும். இதுக்கு காரணம் என்ன? இது யார் தடுக்கிறாங்க? ஜனத்துக்காக தான் நான் இருக்கிறேன், ஒரு சங்க லீடரா. ஜனமே நிம்மதி இல்லை, நான் ஜனத்துக்காக போறான்னு என் குடும்பத்துக்கோ என் அக்கா தங்கச்சிக்கோ எல்லாம் நீங்களும் நம்ம பிள்ளைங்க தான். அப்படி நான் கஷ்டப்பட்டா நீ இப்போ சொல்றதுல நியாயம், நீ வந்து தடுக்கிறதுல நியாயம், இது அர்த்தம் இல்லை. ஒண்ணு சரி, வேற இடம் கொடுக்கணும் கொடுக்கணும் இல்லையா? ஆறு மாசமா வந்து தாழ்மை தாழ்மை, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு தாழ்மை தாழ்மை. சரி, ஜனம் வேணுமே ஜனம் வேணுமே ஜனம் வேணுமே, நம்ம புள்ளிங்களுக்கோசம் தாங்கலாம், நம்ம புள்ளிங்களுக்கோசம் தாங்கலாம். உங்களுக்கோசம் எவ்வளவு தாங்கி பார்த்தா என்னால் முடியல.
ஆச்சா, இப்போ வந்து நம்ம கேட்கறோம், வந்து தாசில்தார் மேட்ட ஒரு அதிகாரிக்கு நம்ம கேட்கறோம், என்னாச்சு இடம் என்ன சொல்லணும், உங்களுக்கு இருக்குது, நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம், நாங்கள் பண்ணிட்டு உங்களுக்கு முடிவு எடுக்கிறோம் சொல்லணுமா இல்லையா? நீ உடனே ஃபோன் பண்ணி போலீஸ் வர வச்சு எனக்கு அர்த்தம் புரியுதாம்மா? நம்ம எனக்கு சந்திக்க வந்தோம், நம்ம வந்து நம்ம குறை கேட்போம், யார் வீட்டு ஆஸ்தியும் கேட்கல, நம்ம ஜன ஆஸ்தி, நம்ம ஆஸ்தி, இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல வந்து இதே மண்ணுல வாழ்ந்துக்கிறோம் நம்ம இல்லையா? இப்போ மைன்ஸ் நடக்கல, முடிக்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ரூபாய் சம்பளம் இல்லைன்னு தெரியும், ஒரு ரூபாய் வருமானம் இல்லைன்றது தெரியும். அப்ப இந்த ஜனம் எங்க போவாங்க? இப்போ சரி, அது விட்டு இப்போ ஆறுநூறு ஏக்கரா இடம் இருக்குது. ஆறுநூறு ஏக்கரால நூறு ஏக்கரா நம்ம ஊர் வளருது, நம்ம போலீஸ் ட்ரைனிங் சந்தோஷம். பத்து ஏக்கரா கேள்வி கொடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கொடுக்குற ஜனத்துக்கு ஏன் கொடுக்குறேன்? அப்போ நம்ம ஜனெல்லாம் ஒன்னா சேரணுமா இல்லையா?
சார் சார்.
ஆச்சா, இருபத்தி நாலாயிரம் வீடு இருக்குது. இருபத்தி நாலாயிரம் வீடு நான் பண்ணியே தீருவேன். எனக்கு எல்லாம் கண்ணும் தெரியும், எல்லாம் ஆபீஸும் தெரியும். கீடி கட்ட முடியாது, போய் எட்டு கோடி ரூபாய் வாங்கி உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? தெரியுமா தெரியாதா? மங்களமுகி கீடி கர்நாடகா செய்யற லாஸ்ட் கேஜ் தான் பேலன்ஸ் அத்தையும் முடிச்சிட்டேன் மங்களமுகி. இப்போ அவங்களாம் என்ன பண்ணீங்க, எங்க பெரியவங்க பெரியவங்க எல்லாம் பூனால ஹைதராபாத்ல இருக்கிறவங்களாம் எனக்கு ஒரு பட்டம் கொடுக்குறதா பட்டம் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க. இப்போ பெரிய ஃபங்க்ஷன். ஏன்னா யாருமே சாதிக்காது. எனக்கு சாதிக்கிறதோ பட்டமும் எனக்கு பெருசு கிடையாது. என் ஜனம் சந்தோஷமா நிம்மதியாக்குறது பார், இந்த சிரிப்பு தான் எனக்கு, இந்த சந்தோஷம் தான் எனக்கு வேணும். எங்களுக்கு குழந்தை இல்லை, குட்டி இல்லை, குடும்பம் இல்லை. நீங்க தான் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி குடும்பம் குழந்தை குட்டி எல்லாமே. அப்ப நீங்க நல்லா இருக்கணுமா இல்லையா? அப்ப நான் செய்யறது இல்லைன்னா குற்றம், நான் செய்யறது இல்லைன்னா குற்றம். சரி, இப்போ நாளைக்கு டிசி சாஹிப்கிட்ட போக சொல்லிக்கிறாங்க. சரி, நாளைக்கு போறோம். அப்படி அங்கேயும் எதனா குறை இருந்துச்சா முந்நூறு ஏக்கராக்கு நம்ம உக்காந்தே உக்காருவோம். அறுநூறு ஏக்கர் எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் எங்க இருக்குது. சரியா? உங்களை நான் சொன்னேன், இங்க உட்காரு. அவங்க இடம் அங்க அவங்க ஆசை நம்ம கேட்டு, நம்ம ஆசை தான் நம்ம கேட்கறோம். இதுக்கு நல்ல மாதிரியா பெரியவங்க சின்னவங்க எல்லாம் சேர்ந்து நல்ல மாதிரி சேர்த்து ஜனத்துக்கு செய்யலான்னு என்னையும் கூப்பிட்டேன். அவங்களுக்கு கீழே நான் இருக்கிறேன், நான் மேலே இருக்கிறேன்னு சொல்ல ஜனத்துக்கு நல்லதாகும். என்னை கூப்பிட்டா நானும் கூட கலந்து செய்யலாம். இல்லை நீங்க செய்துங்கனாலும் நாங்கள் செய்துக்கிறோம். எங்களுக்கு அட்டப்படுத்தாதீங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நீ எந்த இடம் கேட்குறீங்க, அவங்க எந்த இடம் கொடுத்துருக்குறாங்க?
இப்போ இப்போ பத்தாயிரம் பத்தாயிரம்
இப்போ இடம் எங்களுக்கு வந்துட்டு இப்போ ஏற்கனவே எங்களுக்கு கொடுத்தாங்களா ஒன்பது ஏக்கரா, அது பக்கத்துல ஸ்கெட்ச் ஆயிடுச்சு. அசிஸ்டன்ட் தாசில்தார் வெரிஃபிகேஷன் வந்தார், ஆர்ஐ வந்தார், செக்ரட்டரி எல்லாம் வந்து ஸ்கெட்சு கிச்செல்லாம் ஆயிட்டுக்குது. இப்போ டிசி சாஹிப் திருப்பி ஒரு லெட்டர் கொடுக்கணும் நிற்கிறாரு. அவர் பிளானிங் தராராம், அவர் வந்து இது தராராம். இது அந்த இன்ஃபர்மேஷன் இவங்களுக்கு. நீ ஒரு நாள் காட்டு, நீ ஒரு நாள் இருக்கலாம். அப்போ ஜனத்துக்கு நல்லா செய்யக்கூடாது. சரிப்பா, உன்னால வேலை செய்யணும், போயிடு வீட்டுக்கு.
ಜನದ பணத்துல நீ சம்பளம் வாங்கிக்கிற, உன்னால இந்த வேலை செய்யணும் போயிடு வீட்டுக்கு. இல்லை உனக்கு யாருக்கு பேச்சுக்கு சொல்லி நீ அந்த பேச்சு கேட்கறியோ அவங்க கூட போய் சம்பளம் வாங்கிக்கணும். நீ வேலை செய்யாதவனுக்கு எங்க நான் வேலை வேலை செய்யறது இது ஆபீஸ்ல என்ன வேலை? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள நாங்கள் லெட்டரோட வந்து பத்தாயிரம் பேர் ஜனத்தை வச்சு இந்த தாசில்தார் ஆபீஸை பூட்டு போட போறேன் நான். என்னால முடியும்
முடியுமா முடியாதா?
முடியும். ஜனம் ஒண்ணு செய்யறதா சார். அதுவும் அதிகாரி நாங்க போறது இல்ல, எல்லாம் பெரிய பெரிய அதிகாரம் இங்க வந்து இறங்கணும். அந்த அளவுக்கு நான் பண்ணி காட்டுறேன்.
மா பாபா ஒரு நிமிஷம்.
அப்போ தர்ணான்றது இங்கே தானா? கேஜிஎஃப்ல தானா தர்ணா?
கேஜப்ல தான், வேற எங்களை ஏன் ஜனத்துக்கு நான் இங்க தான் பண்ணணும்.
இப்போ உனக்கு நீ வந்து அக்கு பத்திரம் கொடுத்துக்கிறாங்க இல்லையா, அதில் டேட்டு மென்ஷன் பண்ணல.
ஒரு
அது வந்து ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா?
ஒரிஜினல் டேட் ஏன் இல்லைனாக்கா வீடு கட்டுறப்ப கொடுங்கோ நான் சொன்னேன்.
டேட்டு இல்லையா அதில்?
ஏன்னா இப்போ நான் வீடு அடி பண்றேன், இப்போ நீ வருவே என் கையில கொடுக்குற, நீ வருவ உன் கையில கொடுக்குற, அந்த டேட் வேற மாறிடுமே. புரியுதா எல்லாருக்கும்? புரியுதா? கஷ்டப்படுறவர் யாரோ பேர் வாங்குறவர் இவரு. அப்ப அந்த டேட்டு கொடுனாக்கா அது அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதா இல்லையா? அதெல்லாம் சரி, யாருன்னா கொடுத்துங்க பேர் நீ வாங்கிக்கோ, நீ ஏன் நல்லது செய்துன்னு சொல்லு. ஆனா ஜனத்துக்கு நல்லது செய், அது வரைக்கும் விட மாட்டேன். ஜனத்துக்கு நல்லது செய், என் உயிரை கொடுக்குறேன், உனக்கு செருப்பா நான் தேய்றேன், என் ஜனத்துக்கு நல்லதாகும்.
சரி, இப்போ கொடுத்துக்கிற சர்டிஃபிகேட்டு வேலிட் இருக்கா வேலிட் இல்லையா?
வேல்யூ இருக்குது ஏன் இல்ல?
அது டேட்டு இல்லையே.
டேட்டு திருப்பி அதை கேட்க நான் தான் சொல்றேனே, இப்போ டேட்டு போடுறோம், இப்போ கொடுக்க இந்த டேட் போடலாம். நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது.
இல்லை,
இப்போ டூ பிளாக்
டூ black
Arrangement second block.
ಮನೆ ಇದ್ದಾರೆ ಆಲ್ರೆಡಿ, ಮನೆಲ್ಲ ಹೆಂಗಿದೆ ಗೊತ್ತಾ? ಹೋಗಿ ನೋಡಿದ್ರೆ ಹಂಗಿದೆ ಮನೆ. ಅವ್ರಿಗೆ ಅಲ್ಲ ಪತ್ರ ಕೊಡ್ಸಿದ್ರು ಫಸ್ಟ್. ಏನೋ ಪತ್ರ ಕೊಟ್ಟರೆ ಮನೆ ಕಟ್ಟೋದಕ್ಕೆ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸರ್ಕಾರ ಅದಕ್ಕೆ ಪತ್ರ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಮೂರು ದಿವಸ ಇಲ್ಲೇ ಮಕ್ಕಳು ಅಲ್ಲೇ ಇದ್ರು, ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳು ದೊಡ್ಡವರಲ್ಲ. Bangalore commissioner, slum board commissioner Venkatesh sir ಅಂತ ತುಂಬಾ ಒಳ್ಳೆಯವರು.
ಇಲ್ಲ, ಮನೆ ರಿನೋವೇಷನ್, ಹೊಸ ಬಿ ಮನೆನಾ?
ಅಲ್ಲೇ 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 ಅಲ್ಲೇ.
ರಿನಿವೇಷನ್ ರಿನಿವೇಷನ್ ಅದೇ ಎಲ್ಲ ಡೆಮೊಲೇಷನ್ ಮಾಡಿ ಹೊಸದಾಗಿ ಕಟ್ತಾರೆ. ಕೆಳಗೊಂದು ಮೇಲೆ ಒಂದು, ಒಬ್ಬೊಬ್ಬರಿಗೆ ಎರಡು ಮನೆ, ಹತ್ತಕ್ಕೆ ಹದಿನೈದು ಇದ್ದಾರೆ.
ಅದೇ.
ಅಷ್ಟು ಒಳ್ಳೆಯವರಾದ್ರೆ ಯಾಕೆ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಮಾಡಿದ್ರು ನೈನ್ ಏಕರ್ಸ್?
ಡೂಪ್ಲೆಕ್ಸ್ ಅದೇ ಕ್ಯಾನ್ಸಲ್ ಮಾಡಿದ್ರು ಇವರು.
ಯಾರು
ಇವರು ಇವ್ರಿಗೆ ಯಾರೋ ದೊಡ್ಡವರು ಇದಂತೆ.
ಅದು ಯಾರು?
ಆ ದೊಡ್ಡವ್ರು ಯಾರಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಅದೇ ಈಗ ಜನ ಸೇರ್ತೀವಲ್ಲ, ಪಬ್ಲಿಕ್ ಮುಂದೆ ಇವ್ರಿಗೆ ಹೇಳಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬೆಂಕಿ ಹಾಕ್ಬಿಡ್ತೀವಿ ನಾವು. ಪಬ್ಲಿಕ್ ಮುಂದೆ ಹೇಳ್ಬೇಕು ಇವ್ರು ಯಾರು ದೊಡ್ಡವರು, ಯಾರು ಹೇಳಿದ್ರು, ಯಾರು ಅಡ್ಡಪಡಿಸ್ತಾ ಇದ್ರು ಅಲ್ವಾ? ನೈನ್ ಏಕರ್ಸ್ ಜನನ ಇಲ್ಲಿ ಗೇಜಪಲ್ಲಿ ಆಗಿರೋದನ್ನ ಒಂದು ಒಂದು ಆಯ್ತು, ಏನಾಯ್ತು, ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಕಟ್ತೀವಿ, ಇಂಡಿಕೇಟ್ ಟೌನ್ಶಿಪ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ. ಸರಿ, ನಮ್ಮ ಜನಕ್ಕೆ ಮಾಡ್ತಾರೆ, ಬಿಟ್ಟಾಯ್ತಲ್ಲ. ಈಗ ಎರಡನೇದು ಆಗಿದೆಯಲ್ಲ, ಅದು ಯಾರು ಅಡ್ಡಿಪಡಿಸೋದು? ಯಾರು ದೊಡ್ಡವ್ರು ಮಾಡ್ತಾರೆ? ಆ ದೊಡ್ಡವ್ರು ಯಾರು? ಜನ ಮುಂದೆ ಇಲ್ಲ, ಈಗ ಕೇಳಲ್ಲ ನಾನು, ಅದೆಲ್ಲ ರೆಕಾರ್ಡ್ ಇದೆ, ಯಾವ ದೊಡ್ಡವರು ಅಂತ ಹೇಳಿಲ್ಲ. ಇನ್ನ ದೊಡ್ಡವರು ದೊಡ್ಡವರು ಅಂತಾರೆ, ಆ ದೊಡ್ಡವರು ಯಾರು ಜನ ಮುಂದೆ ಹೇಳ್ತಾರೆ ಅಲ್ವಾ? ಅದೇ ತನಕ ಬಿಡಲ್ಲ ನಾವು. ಇನ್ನೂ ಒಂದು ಹತ್ತು ಹದಿನೈದು ದಿವಸ ಅಲ್ಲಿ ದೊಡ್ಡ ಧರಣಿ ಇದೆ ಇಲ್ಲಿ, ಜನ ಮುಂದೆ ಈ ಆಫೀಸರ್ನ ನಿಲ್ಲಿಸಿ ಆ ದೊಡ್ಡವರು ಯಾರು, ಜನ ಕೂಡ ಅಡ್ಡಿಪಡಿಸೋದು ಯಾರು? ದುಡ್ಡು ನಾವು ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತೀವಿ, ಜಾಗ ನಾವು ಓಡಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತೀವಿ, ಡಿ ಸಿ ಸಾಹೇಬ್ರು ಬಡವ್ರಿಗಂತ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಈ ಅಡ್ಡ ಪಡಿಸೋದು ಯಾರು? ನೀವು ಯಾಕೆ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ? ಅವ್ರ ಮೇಲೆ ಇವರು, ಇವ್ರ ಮೇಲೆ ಅವರು, ಅವ್ರ ಮೇಲೆ ಇವರು ಯಾಕೆ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ? ಹಂಗಾದ್ರೆ ನಮ್ಮ ಸಂಘಟನೆ ಬಗ್ಗೆ ನಿಮ್ಗೆ ಇನ್ನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಬಡವ್ರ ಬಗ್ಗೆ ಇನ್ನೂ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಜನ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿ ಸೇರ್ಬಿಟ್ರೆ ದೇಶನೇ ಕರ್ಗೋಗುತ್ತೆ.
ಈಗ ಸ್ಲಮ್ ಬೋರ್ಡ್ ಬೆನಿಫಿಷರೀಸ್ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡೋರು ಯಾರು?
ಸ್ಲಮ್ ಬೋರ್ಡ್ ಜಾಗ ಮನೆ ಕಟ್ಟೋದು.
ಬೆನಿಫಿಷಿಯರಿ ಲಿಸ್ಟ್ ಮಾಡೋರು ಯಾರು?
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணுன்றது.
ಇಲ್ಲೇ ಇರೋ ಏನೇ ಮಾಡಿದ್ದು ಅವರೇ ಮಾಡಿದ್ದು, ಬೆನಿಫಿಟ್ ಲಿಸ್ಟ್ ಅವರೇ ಮಾಡಿದ್ದು.
ಅವರೇ ಮಾಡಿದ್ದ?
ಮನೆ ಮೇಲೆ ಬಂದು ನೋಡಿ ತಹಸೀಲ್ದಾರು ಇವರು ವೆಂಕಟ ವೆಂಕಟಲಕ್ಷ್ಮಿ ಎ ಸಿ ಮೇಡಮ್ ಇದ್ದಾರೆ, ಅವರು ಎಲ್ಲ ಜನನು ಕರೆಸಿ ವೆರಿಫಿಕೇಶನ್ ಮಾಡಿದ್ರು. ಎಲ್ಲ ಫೋಟೋ ಇದೆ ನಮ್ಮ ಹತ್ರ.
ಎ ಸಿನೇ ಮಾಡಿದ್ದ?
ಎ ಸಿನೇ ಮಾಡಿ A C madam K G F ಬಂದು ಮಾಡಿದ್ದು.
ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಬೆನಿಫಿ ಅಲ್ಲ, ಬೆನಿಫಿಷರಿ ಅಂದರೆ ನೀವು ಲಿಸ್ಟ್ ಕೊಟ್ರೇನೆ ಅವ್ರು ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡೋದು.
ಮತ್ತೆ ಅವರೇ ಮಾಡೋದು ಎ ಸಿನೇ.
ನಾವು ಲಿಸ್ಟ್ ಫಸ್ಟ್ ನಾವು ಲಿಸ್ಟ್ ರೆಡಿ ಮಾಡಿದ್ ನಾವು, ಇವ್ರು ಬಂದು ವೆರಿಫಿಕೇಶನ್ ಮಾಡಿದ್ರು, ಇವ್ರು ಇದ್ದಾರಾ ಇಲ್ವಾ ಹೆಂಗಿದ್ದಾರೆ ಅಂತ.
ಹಾಂ, ಮತ್ತೆ ಹಾಂ, ಅದೇ.
ಇವಾಗ ಏನು ಹೇಳ್ತಾರೆ A C madam?
A C madam ready ಇದ್ದಾರೆ, ಜಾಗ ತಗೊಂಡು ನಾನು ಕೊಡೋಕೆ ನಾವೇನು ಅವ್ರ ಮೇಲೆ ಏನು ತಪ್ಪಿಲ್ಲ, ತಪ್ಪಲ್ಲ ಇಲ್ಲಿ ನಡೀತಾ ಇದೆ. ಇವ್ರಿಗೆ ಯಾರು ದೊಡ್ಡವರು ಅಂತ ಅಲ್ಲಿ ನಡೀತಾ ಇದೆ. ಅದು ಯಾರು ಮಂಜೂರಾಗಿ ಎಲ್ಲ ದುಡ್ಡೆಲ್ಲ ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಆಗಿ ಜೆ ಸಿ ಬಿ ಬಂದು ಎಲ್ಲ ಇರುವಾಗ ಅಡ್ಡ ಬಂತು. ಸರಿ, ಇದು ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಸರಿ ಆಯ್ತು, ಬೇರೆ ಜಾಗ ಕೊಟ್ಟು ಸರಿ ಅವತ್ತು ಹೇಳಿದ್ರಲ್ಲ ನಿಮ್ಮ ನ್ಯೂಸ್ ಎಲ್ಲ ಹೇಳಿದ್ರು ತಾನೆ ಎಲ್ಲ ಬೇರೆ ಜಾಗ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ. ಒಂದು ವರ್ಷ ಆಗಿದೆ, ಜನ ಬಗ್ಗೆ ಯಾರನ್ನ ಕ್ಯಾರ್ ಇದೆಯಾ? ಯಾರಿಗಾದ್ರೂ ಕ್ಯಾರ್ ಇದೆಯಾ? ಇದೇ ತಹಸೀಲ್ದಾರ್ ಮೇಡಮ್ ಏನಂದ್ರು, ನಾವು ಬೇರೆ ಜಾಗ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ. ಏನಾದರೂ ಒಂದು ಫೋನ್ ಮಾಡಿ, ಅಮ್ಮ ಜನ ಹೆಂಗಿದ್ದಾರೆ ಏನಾಯ್ತು, ನಾವು ಮಾಡಿದ್ರೆ ಫೋನ್ ತೆಗಿಯಲ್ಲ.
ಈಗ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯಿಂದ ಮತ್ತೆ ಅವ್ರು ಮಾಡ್ತಿದಾರಲ್ಲ.
ಜನಗಳಿಷ್ಟ ನಾವು ಮಾಡೋದು, ಅವರು ಲೋನ್ ಕಟ್ಬೇಕು, ನಮ್ದು ಲೋನ್ ಅಲ್ಲ ಇಲ್ಲ, ಡಿ ಡಿನೇ ಕಟ್ಟಬಾರ್ದು ಅಂತೀವಿ. ಜನ ಬಡವರು ಹೆಂಗ್ ಕಟ್ತಾರೆ?
ಈಗ ದ ಈಗ ಧರ್ನಾ ಯಾವತ್ತು ಫಿಕ್ಸ್ ಮಾಡಿದ್ರ ಅದು ಹೇಳಿ ಫಸ್ಟು.
ನಾನು ಫ್ರೀಯಾಗಿ ಕಟ್ಟೋದು ಇನ್ನೊಂದು ವಾರ. ಯಾಕೆಂದ್ರೆ ನಾವು ಕೋರ್ಟ್ ಬರ್ಬೇಕು ಬರ್ತೀವಿ, ಹಂಗೆ ಏನಾದ್ರು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಇದು ವರ್ಲ್ಡ್ ನೋಡ್ಬೇಕು, ಕೋರ್ಟ್ ಆದೇಶ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತೀವಿ, ಹೈಕೋರ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದು ನಾವು ಧರ್ನ ಮಾಡ್ತೀವಿ. ಆವಾಗ ನೋಡಿ ನಮ್ಮ ಸಂಘಟನೆ ಅಂದ್ರೆ ಏನು, ಎಲ್ಲ ಸಂಘಟನೆ ಸೇರ್ತೀವಿ, ಕೆ ಜೆ ಪಿ ಇರೋರಲ್ಲ ಎಲ್ಲ ಜನ ಸೇರಿಸ್ತೀವಿ. ಏನ ಏನೋ ಜನಕ್ಕೋಸ್ಕರ ಬಂದಿರೋದು ನಾವು, ನನಗೋಸ್ಕರ ಆಸೆಗೋಸ್ಕರ ಬಂದಿಲ್ಲ, ಜನ ಜನಕ್ಕೋಸ್ಕರ ಜನಕ್ಕೋಸ್ಕರ ಮಾಡ್ಬೇಕು ನಾವು, ಅದಕ್ಕಂತ ಬಂದಿರೋದು.
Thank you.
Hmm.